செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் தானியங்கி முறையில் ஓடும் மின்சார கார்களை தயாரித்து டெஸ்லா குழுவின் தலைவராக உயர்ந்திருக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த அசோக் எலுமிச்சாமியை எலான் மஸ்க் பாராட்டியுள்ளார். சர்வதேச அளவில் புகழ்பெற்றுள்ள அசோக் யார் என்பதை விவரிக்கும் ஒரு செய்தி தொகுப்பு.
உலகில் மின்சார கார் உற்பத்தியில் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனம் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் தானியங்கி முறையில் ஓடும் மின்சார கார்களை தயாரித்து வருகிறது. டெஸ்லா நிறுவனத்தின் ஆட்டோ பைலட் கார் தயாரிப்பு பிரிவின் தலைவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பொறியாளருமான அசோக் எல்லுசாமி AI தொழில்நுட்பத்தில் இயங்கும் மின்சார கார்களை வடிவமைத்து வெற்றி கண்டுள்ளார். இது தொடர்பாக கடந்த 9ஆம் தேதி அசோக் எல்லுசாமி வெளியிட்ட எக்ஸ் பதிவில் 2014 ஆட்டோ பைலட் கார் தயாரிப்பு திட்டம் மிக எளிய முறையில் 384 KB memory கொண்ட சிறிய கம்ப்யூட்டரை கொண்டு தொடங்கப்பட்டது என்றும், சாத்தியமே இல்லை என்று கருதப்பட்ட விஷயங்களை செய்து காட்ட எலான் மஸ்க் தொடர்ந்து தங்களின் குழுவினருக்கு ஊக்கமளித்தார் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த பதிவை பகிர்ந்திருக்கும் எலான் மஸ்க், அசோக் மற்றும் அவரின் குழுவினர் இல்லாவிட்டால் டெஸ்லா நிறுவனம் மற்றவர்களைப் போல மிகச் சாதாரண கார் நிறுவனமாகத்தான் இருந்திருக்கும் என புகழ்ந்துள்ளார். இதன் மூலம் உலகம் முழுவதும் கவனம் ஈர்த்த அசோக் எல்லுசாமி யார் என்ற தேடல் அதிகரித்துள்ளது. சென்னையில் பிறந்த அசோக் எல்லுசாமி கிண்டி அண்ணா பல்கலைக்கழகத்தில் மின்னணு தகவல் தொடர்பில் பொறியியல் பட்டம் வென்றவர். பின்னர் சென்னையில் WABCO வாகன கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் நிறுவனத்தின் மென் பொறியாளராக பணியாற்றிய இவர் பொறியியல் படிப்புக்கு பெயர் போன அமெரிக்காவின் கார்கி மிலான் பல்கலைக்கழகத்தில் ரோபாட்டிக்ஸ் சிஸ்டம்ஸ் பிரிவில் முதுநிலை பட்டம் பெற்றார். முதலில் ஃபோக்ஸ்வேகன் கார் நிறுவனத்தில் பணியாற்றிய அசோக் எல்லுசாமி கடந்த 2014ஆம் ஆண்டில் எலான் மஸ்கின் டெஸ்லா கார் நிறுவனத்தில் இணைந்தார். கடந்த 2021ஆம் ஆண்டில் டெஸ்லா நிறுவனத்தின் ஓட்டுநர் இல்லாத காரை தயாரிக்க சிறப்பு குழு உருவாக்கப்பட்டது. அந்த குழுவின் தலைவராக அசோக் எல்லுசாமி நியமிக்கப்பட்டார். அவரது தலைமையிலான குழுவின் அயராத உழைப்பின் பலனாக வரும் ஆகஸ்ட் மாதம் AI தொழில்நுட்பத்தில் இயங்கும் மின்சார கார் அமெரிக்காவில் அறிமுகமாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.